அம்மா உன்னை காணாம நித்தம் நான் அழுகிறேன், உன் சேலைய எடுத்து தான் கண்ணீரை தான் துடைக்கிறேன். அம்மா உன்னை காணாம அழுகிறேன் தான் நித்தமும், உன் சேலைய எடுத்து தான் கண்ணீரை நான் துடைக்கவா. கல்லுல நானும் தூங்குறேன், முள்ளுல நானும் நடக்கிறேன். கல்லுல நானும் தூங்குறேன், முள்ளுல நானும் நடக்கிறேன். எது அறியா குழந்த போல நித்தம் நித்தம் தவிக்கிறேன். உலகம் அறியா குழந்த போல நித்தம் நித்தம் தவிக்கிறேன். அம்மா உன்னை காணாம நித்தம் நித்தம் அழுகிறேன். அம்மா உன்னை காணாம நித்தம் நித்தம் அழுகிறேன். உன் சேலைய எடுத்து தான் கண்ணீரை நான் துடைக்கவா. உன் சேலை தான் வாசமது உறங்கும் வீசுதம்மா. உன் சேலை தான் வாசமது உறங்கும் தான் வீசுதம்மா. உன்னை நானும் காணலையே உன் சேலைய எங்க தேட. உன்னைய நான் காணலையே உன் சேலைய எங்க தேட. நித்தம் நித்தம் அழுகிறேன் அம்மா உன்னை காணாம. நித்தம் நித்தம் அழுகிறேன் அம்மா உன்னை காணாம. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேலை பார்த்துக்கிட்டே உங்களுக்காக ஒரு வீடியோ. எல்லோரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் அம்மா பாட்டே பாடுதுன்னு நினைக்காதீங்க. காக்கா, குருவி, குஞ்சு, கோழி, ஆடு, நாய், மிருகங்கள் அது அனைத்துக்கும், அனைத்து உயிர் உள்ள ஜீவன் அனைத்துக்குமே தாய் தான் முக்கியம். தாய் இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. தெய்வமே வந்து தாய்க்கு அப்புறம்தான். எந்த சாமியை கும்பிட்டாலும் நம்ம வந்து நம்ம அம்மாவை அடுத்து தான் தெய்வங்களே, சரிங்களா? தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம முறையிட்டு வேண்டணும் அப்படின்னா லேட்டாக தான் தரும். அதுவும் கொடுத்தா தான் உண்டு, கொடுக்கலனா இல்லை. ஆனால் நம்ம அம்மா கிட்ட கேட்ட மறு நிமிஷம் அது நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் தாயை மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது. தாய்க்கு நிகர் தாய் தான் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு விவர்ஸ் போக மாட்டேங்குது. மூணு நாள் தான் போகுது. மனசெல்லாம் அப்படியே கண்ணாடி மாதிரி சுக்கு நூறாக உடையுது, சரிங்களா? ப்ளீஸ் என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நான் அடிக்கடி பிரேக் பண்ணுறேங்கிற கோபம் உங்கள்கிட்ட இருக்குது. என்னுடைய சூழ்நிலை இந்த பிரேக் பண்ணுறேன், ஏன் பிரேக் பண்ணுறேன்னு செல்லை கொண்டே அடவு வச்சிடுறேன். என்னுடைய சூழ்நிலை காசு வேணும், ஃபைனான்ஸு கட்டணும், ஃபைனான்ஸுக்கிட்ட எத்தனை டைம் இல்லைன்னு சொல்ல முடியும், ஃபைனான்ஸ் கட்டி ஆகணும்ல. அதனால செல்லை கொண்டே அடை வச்சிடுறேன். அடை வச்சுட்டு ஃபைனான்ஸை கட்டுறேன். அப்புறம் எங்கேயோ கடன் வாங்கி செல்லை திருப்புறேன். இப்படி தான் போயிட்டுருக்கு என்னோடய லைஃப், சரிங்களா? ஓகே பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
எதை எதை இதாக்கணும்?